டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மஹேந்திரா டிராக்டர் ட்ரெய்லர் கேஜிவில் ஒன்பது கொத்து கலப்பை செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டால் ஆளுவங்களுக்கு உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் டிராக்டர் ட்ரெய்லர் கலப்பை கேஜுவில் செட்டாக ஒரு பணிக்கு வந்திருக்கங்க வண்டி மகேந்திராவில் ஃபைசோன் டிஐ பூமி புத்திரம் மாடல் வண்டிங்க மாடல் ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது பம்பர் அவைலபிளாக இருக்குது ஊக்கு ஊக்குபெட் அவைலபிளாக இருக்குங்க ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் பிரேக் நார்மல் பிரேக் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க வண்டி கூடவே ட்ரெய்லரும் கொடுத்துறாங்க ட்ரெய்லர் கட்டை பெட்டிங்க கூடவே ஒரு ஒன்பது கொத்து கலப்பைங்க ஸ்ப்ரிங் டைப் கலப்பையும் கொடுத்துறாங்க மற்றும் கேஜி வீலும் கொடுத்துறாங்க எல்லாமே செட்டா விலை ஓனர் தரப்பிலிருந்து ஐந்து லட்சம் ரூபாய் கேட்குறாங்க ஐந்து லட்சம் ரூபாய் கேட்குறாங்க விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க எல்லாமே நல்ல ரன்னிங் கண்டிஷனில் தாங்க இருக்குது இருக்கு இடம் தர்மபுரி மாவட்டத்தில் இருக்குங்க தருமபுரி மாவட்டத்தில் பெண்ணகரம் ரோட்டில் இந்தூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கங்க ஓனர் தொடர்பு எண் மற்ற விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கங்க ஃபைவ் ஃபைசோன் ஃபைவ்டிஐ மாடல் வண்டி ட்ரெய்லர் ஒன்பது கோத்து கலப்பை கேஜிவில் செட்டா தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கும் மயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே